விஷயத்தை சொன்னாங்க. உண்மையிலேயே அது வேதனைக்குரியது தான். நம்ம அந்த பழைய ஆளுக அதுவும் ஏதாவது ஒரு தேட்டரில் படம் பார்த்துக்கிட்டு இருக்கப்பயோ அந்த சோகமான காட்சி வர்றப்போ நம்ம ஒன்றிடுவோம் தெரியுமா? அது அந்த படத்தோட படமாக ஒன்றிடுவோம். அதில் இந்த ராஜபாட்டு ரங்கோதையெல்லாம் அம்மம்மா தம்பி என்று நம்பின்னு அப்படி வர்றப்ப அந்த பாட்டில் நெகிழ்ந்து நிற்போம். தங்கை என்னும் இளையகன்று தாய் வீடு வந்ததென்று என்னுடைய நாடகத்தில் காட்சி அப்படின்னு ஆரம்பிக்கிறப்பே நாம் அப்படியே கொஞ்சம் உருகிக்கிட்டு இருப்போம்ல. பக்கத்தில் ஒருத்தன் 4 முறுக்க ஒன்றா உட்காந்து கடிப்பாங்க கரக் கரக்குன்னு. எனக்கு அது தாங்க முடியாத கோபம். அவனை அப்படி திரும்பி பார்த்தேன். அவன் உடனே ம் அப்படின்னா எனக்கு என்ன அவனை பார்த்தா பாவமாக இருந்துச்சு. ஏண்டா இந்த நாச்சுவை மட்டுமாடா நீ பிறந்தீங்க? இல்லையே, உனக்கு செவிச்சையும் உன்னுடைய உள்ளுணர்வும் மற்றவையும் தானடா உன்னை வந்து வாழ வைக்கணும். அதானே வேணும். வெந்ததை தின்னு விதி வந்தா இவன் கண்டுபிடிச்சான்னு தெரில. அதெல்லாம் இல்லைங்க, அப்படிலாம் இல்லை. வெந்ததை சாப்பிடணும், சரி, விதி வந்தால் போகிறது அது ரைட் தான், அதை பற்றி இல்லைங்களே. ஆனால் அதுக்காக தினமாக காலைல எழுந்துச்சு பொன்மொழி மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் இல்லை. அதுவும் இந்த காலண்டரில் வர்ற பொன்மொழிகளை பார்க்குறப்ப எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, எப்படி தான் எழுதுறாங்களோ தெரில. நான் ஒரு நாள் அந்த காலம் இதுக்கு போயிருந்தேன் சிவகாசிக்கு. 365 நாள் எப்படிங்க அந்த பொன்மொழிகள் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன் நான். ஐயோ அதெல்லாம் பொன்மொழி இல்லை, நாங்கள் தான் எழுதுறது அப்படின்னார் அவர். அப்புறம் எப்படி அதில் அது யாரோன்னு போட்டுருவோம், அதனால யாருக்கும் தெரியாது. நாளை நடப்பது என்ன உனக்கே தெரியாது, யாரோ அப்படின்னு. ஆஹா ச்சே என்னம்மா எழுதியிருக்கான் அப்படின்னு. அதனால் நீங்களும் பொன்மொழியெலாம் எழுதலாம், யாரோன்னு போட்டு எழுதுங்க, இருக்கட்டும். இந்த அருமையான 10 நாள் விழாவில் இன்றைக்கு கம்பன் திரையரங்கம், இது உண்மையிலே கேட்கவே அருமையாக இருக்குது. திரையரங்கம்ங்கிற பேரை கேட்ட உடனே மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நிறைய திரையரங்கங்கள் வந்து நம்மை விட்டு மறைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. இந்த திரையரங்க நிகழ்விலே வரவேற்புரை நல்கி நம்மையெல்லாம் வரவேற்ற விழாக்குழுவினுடைய உறுப்பினர் வணக்கத்திற்குரிய ஐயா திருமிகு செல்லத்துரை அவர்களுக்கு முதல் வணக்கத்தை நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்துரை நல்கிய ஐயா பரணி அவர்கள் அந்த நேரத்தை, ஏன்னா ஊடகவியலாளர்களால் சரியான நேரத்தை சரியாக முடிச்சு காமிச்சாங்க, அதுவே பெரிய விஷயம். அது தொடங்குறதை காட்டிலும் முடிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அவர்களுக்கு என்னுடைய அன்பு பாராட்டை சொல்லி முன்னிலை வகித்து சுருக்கமாக அவர்கள் செயலாளர் பாரதி அவர்கள், அவர்களே மிகச்சிறந்த பேச்சாளர், தமிழ்நாடு மட்டுமில்லை உலகம் பூரா போய் பேசுகிற பேச்சாளர் அவர்கள். அவங்களே எத்தனை மணித்துளியில் பேசணும்னு சொன்ன உடனே அதே மணித்துளியில் பேசி நம்மை வாழ்த்திய வணக்கத்திற்குரிய ஆதிகாலத்து அலங்கார மாளிகையினுடைய ஐயா நிறுவனர் திருமிகு ஆப்பா மணிகண்டன் அவர்கள், PSK கல்வி நிறுவனங்களுடைய தலைவர் வணக்கத்திற்குரிய ஐயா திருமிகு கருப்பையா அவர்கள், அதே போல் இந்த நிகழ்ச்சியிலே நைனா முகமது கல்லூரியினுடைய முதல்வர் வணக்கத்திற்குரிய முனைவர் திருச்செல்வம் அவர்கள் பேசினார்கள். அவர்களுக்கு என்னுடைய அன்பு பாராட்டி சொல்லி, மாமன்னர் கல்லூரியினுடைய முதல்வர் முனைவர் ஆர். புவனேஸ்வரி அம்மையார் அவர்களுக்கு என்னுடைய அன்பு பாராட்டை சொல்லி, இங்கே வாழ்த்துறை நல்கிய நம்முடைய பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய உடற்கல்வித்துறை தலைவர் வணக்கத்திற்குரிய முனைவர் பழனிசாமி ஐயா அவர்களுக்கும் அன்பு பாராட்டி சொல்லி, நன்றியுரை வழங்க இருக்கின்ற மாவட்ட தமிழாசிரியர் கழகத்தினுடைய தலைவர் வணக்கத்திற்குரிய குமா திருப்பதி அவர்களுக்கும் அன்பு பாராட்டி சொல்லி, உபயதார்கள் அத்தனை பேரையும் அன்போடு பாராட்டி, புரவலர்கள், அதான் நல்ல வார்த்தை, புரவலர்களுக்கு அன்பு பாராட்டி சொல்லி, 10 நாள் மட்டுமில்லை எத்தனை நாட்களானாலும் இதை நாங்கள் நடத்தி காட்டுவோம் என்று செயல்பட்டு கொண்டிருக்கின்ற தலைவர் ஐயா ராமச்சந்திரன் அவர்களுக்கு மீண்டும் என் வணக்கத்தை சொல்லி, அதனை செயல்படுத்துகின்ற நம்முடைய பாரதி அவர்களுக்கு அன்பு பாராட்டை சொல்லி, வருகை தந்திருக்கக்கூடிய உங்களை எல்லோரையும் பாராட்டி இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்ப இருக்கின்ற மெகா தொலைக்காட்சி பொறுப்பாளர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்தை சொல்லி, இப்போது நாங்கள் இந்த திரையரங்க ஸ்க்ரீன் அப்படியே மெதுவாக மேலே தூக்குறோம். இப்போ தான் அப்படின்னு கேட்கக்கூடாது. முந்தையெல்லாம் அந்த திரையரங்கத்தினுடைய திரைகள் மேலே போகிறதும் இப்படி வந்து சேர்றதும் அப்படியே மேலேருந்து கீழே இறங்குறதும் அதெல்லாம் அதுக்கு ஒரு மியூசிக் போடுவாங்க. என்ன மியூசிக் தெரியுங்களா? கம் செப்டம்பர்னு ஒரு மியூசிக் இருக்கும். அது கூட அந்த நான் ஒரு படத்தில் அந்த மியூசிக்கே அப்படியே பாட்டாக வச்சுருப்பாங்க. வந்தால் உன்னோடுன்னு அந்த பாட்டுக்கு ஜெயலலிதா அவங்க ஆடுவாங்க அந்த படத்தில். இப்போ இந்த மியூசிக் போடுறப்பயே அது அந்த ஸ்க்ரீன் மேலே போகிறப்ப கைதட்ட ஆரம்பிப்பாங்க. இது பழசா புதுசா? இங்கே இருக்குது, ஸ்க்ரீன் இருக்குது, திரைக்கதை வசனம் தான். ஆமாம், அப்புறம் திரைக்கதை இல்லையா, அதனால் திரையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த திரை வந்து இப்படி இது மேலே ஏறுறதும் கீழே இறங்குறது நம்ம புதுசுன்னு நம்ம நினைக்கிறோம். சிலப்பதிகாரத்தில் இருக்குது. நீங்கள் ஒன்றே சொல்லி எதாக இருந்தாலும் அப்படி சொல்லி இருக்குங்க. நான் சும்மாவை சொல்கிறேன். அரங்கேற்ற காதை 3வது பகுதியில் மாதவியை வர்றதுக்குள்ள அந்த மேடை அமைப்பு, ஸ்டேஜ் சொல்கிறோம்ல, மேடை எப்படி போடப்பட்டதுன்னு சிலப்பதிகார ஆசிரியர் இளங்கோவடிகள் சொல்கிறாரு. எப்படி தெரியுமா கணக்கு இது? இந்த மேடை எப்படி போடணும்? பல பேருக்கு மேடை எப்படி போடணுமே தெரியாது. ஒரு ஊரில் நாங்கள் பேச போயிருந்தப்ப அந்த மேடை எங்கே போட்டுருந்தாங்க தெரியுங்களா? கீழே ஒரு பாம்பு புத்து இருக்குங்க, அதில் மேடை அடிக்கடி உசு உசுன்னு வேறு சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கே. நான் முதல்ல கூட வந்தவங்க தான் ஏதோ பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா அது என்னன்னு தெரில. இதை ஒருத்தர் சொல்லி முடிச்சார்ல, மாலை போட வரும் நடுங்கிறாங்க, பாம்பாக இருந்தாலும் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் பார்க்குறோம். அவர் சொல்கிறாரு, 8 எள்ளு சேர்ந்தது ஒரு நெல். கணக்கு வச்சுக்கோங்க. 8 எள்ளு சேர்ந்தது ஒரு நெல், 8 நெல் சேர்ந்தது ஒரு விரல் கடை, இந்த 8 விரல் கடை சேர்ந்தது ஒரு கோல். இந்த கோலை கணக்கு வச்சுக்கிட்டு எழுகோள் நீளமும் எண்கோள் அகலமும் கொண்டதாக நீள அகலங்களை கொண்டதாக மேடை அமைய வேண்டும். இதில் எழினி அப்படின்னா திரைன்னு அர்த்தம். புகுமுக எழினிங்கிறார். அப்படியே ஸ்க்ரீன் இப்படி கூடி வருமா அப்படியே. அதே மாதிரி விலகி போகிற திரை வரிசையாக சொல்கிறாங்க. சொல்லிட்டு இந்த இசை கலைஞர்கள் வந்து என்னன்னு கேட்டால் ஆடியன்ஸை மறைக்கிற மாதிரி உட்காரக்கூடாதான். அவங்க யார் யார் எங்கே உட்காரணுங்கிறத சொல்கிறாரு இளங்கோவடிகள். அதுக்கு மேலே எடுத்தோடனே அம்புடு கருவியும் சேர்த்து அடிக்கப்படாதான். முதல்ல என்னன்னு கேட்டிங்கன்னா குழல் வழி யாழும் அப்படிங்கிறார். புல்லாங்குழல் ஓசை முதல்ல வரணுமா, எங்கேருந்து வாசிக்கிறாருன்னு தெரியக்கூடாதான். குழல் வழி யாழும், யாழ்ங்கிறது ஒரு கருவி, அது காற்று கருவி, இது கம்பி கருவி. குழல் வழி யாழும். அதே போல் யாழை தொடர்ந்து முழவும், முழவு. இந்த மூணுமே வந்து நினச்சிக்கோங்க, ஒன்று காற்று கருவி, ஒன்று கம்பி கருவி, ஒன்று தோல் கருவி. இந்த மூணு தான் உலகத்தில் கருவிகள். இதில் சிறப்பு என்னென்னா இந்த மூணையும் கண்டுபிடிச்சதும் தமிழன் தான். எப்படின்னு கேட்டால் இதில் சிறப்பழகரம் இருக்குது. குழல் சிறப்பழகரம், யாழ் சிறப்பழகரம், முழவு. முழவுன்னா என்னன்னு நினைக்காதீங்க, மிருதங்கம் மத்தளம் மாறி புலனைந்தும் பொறிகலங்க நெறிமையங்க அறிமெளிந்திட்டு ஐமேலுந்தி அப்படின்னு திருஞான சம்பந்தருடைய திருவையாற்று பதிகத்தில் வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழையன்றஞ்சி சிலமந்தி அளமந்தி மரம எருமைக்குள்ளார்க்கும் திருவையார் என்பார். இப்போ இந்த மாதிரியான திரை இருக்கணும், அந்த திரையரங்கம் இருக்கணும், அதில் வந்து உட்கார்ந்து கேட்கணும், அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லணும், எல்லாம் உண்டு. இன்னைக்கு இந்த தலைப்பு எப்படி எப்படின்னு கேட்டிங்கன்னா, திரையரங்கம்ங்கிறதே